மத்தேயு நற்செய்தி 26வது அதிகாரம் 14, 15, 16 முடிய உள்ள வசனங்கள். பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாஸ் இஸ்காரியோத் தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டி கொடுத்தால் என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் 30 வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டி கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். பணம் என்கிற போராட்டத்தில் மனிதனின் அழகிய குணங்களெல்லாம் மறைந்து போகிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித வாரத்தில் இந்த நாளில் இந்த செய்தி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருத்தர் ரொம்ப ஆதங்கமாக சொன்ன விஷயம் இது. மனுஷன் மாறலாம், அதுக்காக இந்த அளவுக்கெல்லாம் மாறக்கூடாது, அநியாயம், ரொம்ப மோசம். மனுஷன் மாறுறது ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை, ஆனால் இவ்வளவு மோசமாவா மாறுறது அப்படின்னு சொன்னார். அதுக்கு பதில் கொடுத்த ஒருத்தர் இன்னொருத்தர் சொன்ன வார்த்தைகள் இன்னும் ஆச்சரியமாக இருந்தது. மனிதன் மாறுவதை குறித்து நீ வியப்படையாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன், கேட்டுக்கோ. வெளிச்சத்திற்கு ஏற்றது போல உன்னுடைய நிழலே திசை மாறிக்கொண்டிருக்கிறதாம். அதனால் மனிதன் மாறுறது குறித்து ரொம்ப வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, யூதாஸ் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறான். யூதாஸ் என்றாலே காட்டி கொடுத்தான் என்றுதான் அடையாளப்படுத்தப்படுகிறது. அது என்னமோ ஒரே ஒரு சின்ன செயல், சின்ன செயல் என்று சொல்வதை விட ஒரே ஒரு செயல், அந்த ஒரு செயலைத்தான் ஒரு மனிதனையே அடையாளப்படுத்துகிறது. அவனிடத்தில் ஆண்டவர் இயேசு நெருக்கமாக இருந்தார். பணப்பொறுப்பை அவனிடத்தில் ஒப்படைத்திருந்தார். எந்த பொறுப்புகளாக இருந்தாலும் அவனிடத்தில் சொல்லி தான் செய்ய சொல்லியிருக்கிறார். அதுக்கும் மேலாக யூதாசோடு மற்றவர்களை சேர்த்து, யூதாசோடு சேர்த்து அவர் என்ன சொல்லி அழைத்தார்? உங்களை பணியாளர்கள் என்று சொல்ல மாட்டேன், நண்பர்கள் என்று சொல்வேன். நீங்களெல்லாம் என் சீடர்களாய் இருக்கிறீர்கள். நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையின் நிகழ்வுகளெல்லாம் இருக்கும் பொழுது யூதாஸ் என்றால் ஒன்றே ஒன்று அடையாளப்படுத்தப்படுவது இயேசுவை காட்டி கொடுத்தான் என்று.
இயேசுவை காட்டி கொடுத்தான் என்பதற்கு அவர்கள் போய் அதுக்கு ஒரு காரணம் சொல்வாங்க. யூதாஸ் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருந்த அந்த சீடத்துவ உறவு இருக்கிறதே, அதை முறித்து கொள்கிறான். அந்த சீடத்துவ உறவு முறிகிறது, அவன் துரோகியாக மாற ஆரம்பிக்கிறான். இயேசுவினுடைய சீடனாக நீ இருக்கிற வரை அது ஒரு உயர்ந்த நிலையாக இருக்கும். எப்போ அந்த உறவை விட்டுறியோ, இயேசுவுக்கும் உனக்கும் இருக்கிற அந்த சீடத்துவ உறவு முறிபடுகிறதோ, அப்பொழுது நீ ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிறவனாக மாறுகிறாய். நிறைய நேரத்தில் இது நினைக்க தோணும், இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்கு யூதாஸ் வாய்ப்பு தேடி கொண்டிருந்தான். அந்த வாய்ப்பு கிடைக்குது. மத்தேயு நற்செய்தியில் கொஞ்சம் கூடுதலான விஷயம் பழைய ஏற்பாட்டிலிருந்து மேற்கோள் காட்டி சொல்லப்படுகிறது. 30 வெள்ளிக்காசுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறான் என்று. 30 வெள்ளிக்காசு என்பதே ஒரு அடையாளம்தான். விடுதலை பயண புத்தகத்தில் 21வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கு ஒரு அடிமையினுடைய விலை என்ன என்றால் அது 30 வெள்ளிக்காசு. அடிமையின் விலை. இப்போ ஒருத்தரை நீ அடிமையாக வாங்குறன்னா அவங்களுக்கு 30 வெள்ளிக்காசு கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவன் அதுக்கு பிறகு உனக்கு அடிமையானவனாக இருக்கிறான். அதே மாதிரி செக்கரியாவினுடைய புத்தகத்தில் 11-12 வாசிக்கும் பொழுது ஒரு ஆயன் ஒரு அடிமையாக ஒரு ஆடு மேய்க்கிறவன், ஒரு அடிமையாக மற்றவர்களுடைய ஆடை மேய்க்கிறவனுக்கு விலை என்னடான்னா 30 வெள்ளிக்காசு. அப்படிதான் அதை வாசிக்கிறோம். ஆக இயேசு கிறிஸ்து 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்குறான். அதை போய் பேரம் பேசுகிறான் பாருங்க, நான் காட்டி கொடுக்குறேன், நீங்கள் என்ன கொடுப்பீங்கன்னு. அப்பொழுது அவர்கள் 30 வெள்ளிக்காசை கொடுக்கிறார்கள். அதுக்கு மேலே கூட குறைச்ச போட்டு கொடுக்கக்கூடாதா? நம்மளாக இருந்தால் பேரம் பேசியிருப்போம் இன்னும் கொஞ்சம் கூட, ஆனால் கொஞ்சம் கூட குறைச்ச போட்டு கொடுக்கக்கூடாதான்னு. ஒரு அடிமையின் விலை 30 காசு போதும்னு சொல்லி அதோடு நிறைவு செய்கிறார்கள். எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. யூதாசு ஒரு நல்ல உயர்ந்த பொறுப்பில் இருந்தவன், பணப்பையை தன்னோடு வைத்திருந்தவன் என்றெல்லாம் வாசிக்கிறோம் விவிலியத்தில். அப்படி பொறுப்பில் இருந்தவன் ஏன் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கணும்? அதில் விவிலிய அறிஞர்கள் பல கருத்துக்களை கொடுக்கிறார்கள், மேற்கோள் காட்டுகிறார்கள். ஒன்று, பணத்துக்காக காட்டி கொடுத்தாரா? அதுவும் முத்தமிட்டு காட்டி கொடுத்தான்.
அதுலேயும் கொஞ்சம் ஒரு யோசனை என்ன வந்துச்சுன்னா, அன்பின் சின்னம் முத்தம் துரோகத்தின் சின்னமாக மாற்றினான் யூதாஸ். அன்பின் சின்னமாக இருந்தது முத்தம், அது துரோகத்தின் அடையாளமாக யூதாஸ் மாற்றினான். அவன் மாற்றினாலும் பரவாயில்ல, இன்று வரைக்கும் அன்பின் சின்னம் முத்தமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஒரு நடிகர் பார்த்திபன் சொல்லும்போது சொல்வார், நீங்கள் பெறுகிற எல்லா வெகுமதிகளும் முத்தம் மாதிரி, கொடுக்கிறவர்களுக்கும் பெறுகிறவர்களுக்கும் அது ஆறுதலையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும் என்று ஒரு வார்த்தை கூட சொல்வார். அந்த அன்பின் முத்தம் துரோகத்தின் முத்தமாக மாறி யூதாஸ் காட்டி கொடுக்கிறான். காட்டி கொடுத்ததுக்கு பணம் தான் முக்கிய காரணமா அப்படின்னு ஒரு கருத்து வந்தது. பணம் தான் முக்கிய காரணம் அப்படின்னா ஏன் அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கிட்டு போய் பிழைக்க பார்த்துருக்கலாமே? பணத்தை மட்டுமே அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கப்பட்ட பிற்பாடு அவரை பிடிச்சு அவர்களை இயேசுவை பலவிதமான சித்திரவதைகள் செய்யும் பொழுது இதெல்லாம் எங்கேயோ இருந்து பார்க்குறான். பார்த்துட்டு தான் அந்த தான் பெற்ற அந்த வெள்ளிக்காசை கொண்டு வந்து அவர்களிடத்திலே திருப்பி கொடுக்க போகிறான். அவ்வாறு திருப்பி கொடுக்க போகும்போது, ஐயா எங்களுக்கு அந்த காசு வேணாம், அது பாவத்தின் விளைவாக வந்த காசுன்னு சொல்லுவாங்க, அது ரத்தத்தின் விளைவாக வந்த காசு, எங்களுக்கு வேணாமாங்க. இவன் பார்த்துட்டு தூக்கி கோயிலில் விட்டு எறிஞ்சிட்டு போவான். அதை எடுத்து உண்டியலில் கூட போட மாட்டாங்க. அதை எடுத்து விற்று அவர்கள் ஒரு இடத்தின் வாங்குவார்கள். அந்த இடத்திற்கு இரத்த நிலம் என்றே பெயர் வைக்கிறார்கள். பணம் தான் பெருசா யூதாசுக்கு அப்படின்னு ஒரு இறையியல் கருத்து ஒன்று உண்டு. இரண்டாவது இன்னொரு விஷயம், யூதாசினுடைய சரியான புரிதல் இல்லாத காரணமாக இருக்கும் என்று இன்னொரு கருத்தும் இருக்குது. சரியா புரிஞ்சுக்கல இயேசுவை. இயேசுவை இவன் எப்படி புரிந்திருக்கிறான் என்றால், இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர், யூதர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர் இவர்தான். ஏனென்றால் இவரை சுற்றி பெரும் கூட்டம் இருக்கிறது, எல்லாரும் பயப்படுகிறார்கள், அதிகாரிகள் மதகுருமார்கள் எல்லாம் பயப்படுறாங்க. எப்படியா இருந்தாலும் மக்கள் கூட்டத்தை வைத்து இவர் யூதர்களுக்கு விடுதலை கொடுத்து விடுவார் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்திருக்கிறான் என்ற ஒரு அரசியல் தவறான புரிதலையும் இறையியல் அறிஞர்கள் விளக்குகிறார்கள். அது ஏதாவது இருந்துட்டு போகுது, அது ஒரு பக்கம். ஆனால் யூதாசினுடைய அடிப்படையான தவறு என்ன தெரியுமா? எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தோம் அதை ஒரு சரியா புரிந்து கொள்ளாமல் இப்படிப்பட்ட நிலைக்கு நாம் மாறிவிட்டோமே, இயேசுவை காட்டி கொடுத்து விட்டோமே என்கிற அந்த ஆதங்கம் அவனுக்குள்ளே இருந்து கொண்டிருந்தது. இத்தனை காரணங்கள் வேணாலும் அது இன்னைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, யூதாஸுக்கு சப்போர்ட்டர்ஸே நிறைய பேர் இருக்காங்க. யூதாஸுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுங்கெல்லாம் உண்டு. ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, அதை யூதாசாலே ஏற்றுக்கொள்ள முடியல.
நாம் இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்திலிருந்து இப்படி நம்ம இப்படி மாறிட்டோமேன்னு. இந்த வசனத்தில் படத்தில் வசனங்கள்லாம் வரல, எப்படி இருந்தால் நான் இப்படி மாறிட்டேன்னு. அது மாதிரி நாம் எந்த நிலையில் இருந்திருந்தேன், ஆனால் இப்படிப்பட்ட மாசற்ற செம்மறியை காட்டி கொடுத்து விட்டேனே என்று சொல்லி அந்த வேதனையின் அடிப்படையில் தான் நாண்டு கொண்டு செத்தான் என்று பார்க்கிறோம். அன்புக்குரிய பிள்ளைகளே, எப்படியாவது சரி, எதன் பொருட்டும் சரி, நமக்குன்னு ஒரு நிலை இருக்குது. அந்த நிலையிலிருந்து இறங்கி வரக்கூடாது. வாழ்க்கையில் முன்ன பின்ன இருக்கலாம், பணம் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், ஏழ்மை இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் எதுவும் நம்ம நிலையை இருக்கிற நிலையிலிருந்து குறைச்சி விட்டுறக்கூடாது. யூதாஸை இன்னைக்கு யார் பார்த்தாலும் காட்டி கொடுத்தானே காட்டி கொடுத்தானேன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. அவன் பணப்பை வச்சிருந்தாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து தான். இன்னைக்கு நம்ம நிலையில் ஆண்டவர் நம்மளை ஒரு நிலையில் வச்சிருக்கிறாருன்னா அந்த நிலையில் இருக்க பழகிக்கணும். இதுக்கு பொருட்டு அதுக்காக இதுக்காக இதுக்காக என்னன்னு பட்டியல் போட்டு கொடுக்கலாம். அதெல்லாம் ரொம்ப வருத்தத்தை உண்டாக்கும். அதனால் நமக்கு நல்லா தெரியும், எதன் பொருட்டும் யூதாஸை போல நாம் நம்ம நிலையிலிருந்து இறங்கி வந்துடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஆண்டவர் நம்மளை ஒரு உயர்ந்த இடத்தில் தான் வைத்திருக்கிறார். நம்மை சீடர்களாக வைத்திருக்கிறார், அவருடைய தோழர்களாக வைத்திருக்கிறார், அவருடைய நண்பராக நம்மளை வைத்திருக்கிறார்.